இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்ட ராஜா ஐயா வணங்கி, வாங்க கோச்சார பலனுக்கு போவோம். கோச்சார பலன் எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டிங்கனாக்கா ஒரு நபர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனகால ஜாதகம் நேரமும் டேட்டையும் வச்சு நம்ம தேதி வச்சு நம்ம எடுக்கிறோமோ அது போல தான் பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கோச்சாரத்து மூலியமாக இதுதாங்க ஜாதக கட்டம். ஓகேங்களா? இந்த ஜாதக கட்டத்தை வச்சு தான் நம்ம வந்து பலன் சொல்கிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் அண்டு ப்ளஸ்ஸு எல்லாம் இது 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 மூலியமாக தான் உங்களுக்கு வந்து நம்ம சொ சொல்கிறோம். இதுதான் உங்களுக்கு மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? இதை இதை மையமாக கொண்டு தான் உங்களுக்கு வந்து நம்ம பலன் சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ராசி எப்படி, ஒன்றாம் இடம் எப்படி, ரெண்டாம் இடம் எப்படி, மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இப்படி பன்னெண்டு பாவத்துக்கும் என்னென்ன எந்தெந்த கிரகம் எப்படி எப்படிலாம் இருக்குது, அது என்னென்ன வேலை செய்யும், எப்படி எப்படிலாம் நம்ம மாற்றி விடும், என்னென்ன நல்லது பண்ணும், மைனஸ் பண்ணும், ப்ளஸ் பண்ணும் அப்படிங்கிற சொல்கிறது தான் இது நம்ம கோச்சார பலனுங்க. ஓகேங்களா? ஏதோ சொன்னோம் பிடிச்சோன்னு இல்லாமல், ஓகேங்களா, அது ரொம்ப தூக்கி சொல்லி கஸ்டமரை ஏமாற்றாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லி, அது தப்பாக இருந்தாலும் அவங்களுக்கு எச்சரிக்கை எச்சரிக்கைப்படுத்தி நல்லது பண்ணுறோம், நல்லது இருந்தாலும் அதை நடக்க செய்து அதை சந்தோஷப்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஓகே, இதுதான் நம்மளோட பாலிசி. ஓகேங்களா? Right, okay. வாங்க இப்போ வந்து பலனுக்கு போகலாம். இப்போ மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மீ மீனராசி நேயர்கள் பா பார்த்தீங்கன்னா என்ன என்ன அவங்களோட சுபாவம் என்ன, மீனராசியோட அமைப்புகள். ஓகேங்களா? இப்போ மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடத்தை சுத்தமாக வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? இருப்பிடத்தை சுத்தமாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதை தானும் படுக்காமல் தள்ளியும் படுக்காமல், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பிடிச்சாங்கன்னா அதை பிடிச்சி நம்ம வா வாழ் மாதிரி பிடிச்சி நம்ம சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு த தன்முடையவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எமோஷன் ஆயிடுவாங்க, கொஞ்சம் டக்குன்னு கண்ணீர் விட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனராசிக்காரங்கிட்ட நம்ம பெரும்பாலும் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மீனராசி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட டைம் மேலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த பாத வலி, இந்த தொடை வலி இதெல்லாம் வந்து வந்து குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்குங்க. ஓகேங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தண்ணீர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் லைக் பண்ணி அவங்க பயணிப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. சரிங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம் மீனராசி பற்றி, அதெல்லாம் இப்போ நேரம் இல்லை, சரி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி யாருங்க? குரு தான் அதிபதி. அப்போ ஒன்று கோடி பத்து கோடி குரு தான். ஓகேங்களா? அப்போ வந்து ஒன்று கோடி பத்து கோடி குரு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பத்து கோடி தனுசு குரு, ஒன்று ஒன்று கோடி பார்த்தீங்கன்னா மீன குரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கோடி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு மூணில் ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா பயன் தனிச்சு பயணிக்கிறார். ஓகேங்களா? கீர்த்திக்கு சாரத்தில் பயணிக்கிறார். ஓகே. அப்போ பத்து கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு மூணில் போய் பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார ரீதியாக பலன் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நம்ம ஏழாம் இடம் சூப்பர், ஒன்பதாம் இடம் சூப்பர், ப லாவ லாவாதி பதினாலாம் இடம் சூப்பர். ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் மாத ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாலு மாத பலன் வாழ்நாள் பலனாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? டஃப்பும் ப்ளஸ்ஸும் மைனஸ் கலந்தான் வரும். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பத்து பத்து தன் சாணத்துக்கு ஆறுக்கு மூணு போயிடுச்சு, ஒன்று தன் சாணத்துக்கு மூ- மூணுக்கு மூணுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணால் தான் எந்த ஒரு காரியம் நம்ம செயல்பாட்டுக்கு வரும். ஓகேங்களா? அவர் மூ மூ மூணாம் இடத்துக்கு குரு போனார். அவர் வீடு கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அஸ்த சூரியனோட அஸ்தங்கம் ஆகிட்டார். ரெண்டாம் இடத்துல ஆ- ஆறு கோடி சூரியன் அதை வந்து உச்சமாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு பேருமே பாருங்க பரணி சாரம் தான். சுயசாத்திரி வந்து அஸ்தங்கம் ஆகிட்டார் சுக்கிர பகவான். ஓகேங்களா? மூணு கூடையும் எட்டு கூடையவன். ஓகே. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்படி பார்த்தாலுமே தொழில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் இருப்பிடத்துலேயே தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் போட்டி பொறாமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி இந்த மாதிரி தாட்டில் இருக்கும். அப்போ அந்த பின்னி சுனி செய்வன கோளாறு இந்த மாதிரி அமைப்புகள் வருமா வருமானம் வரக்கூடிய சூ- சூழ்நிலைக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு தொழில்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊர் பண்ணுறவங்க, லைனுக்கு போகிறவங்க, லைன் பார்க்குறவங்க, அங்கேருந்து லாட் எடு எடுக்கிறவங்க, ஆளை எஸ்ட் இறக்குமதி ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது, நல்ல முறையாக போகும். உள்ளூரில் இருப்பிட ஊரில் இருக்கிற மட்டும் இந்த மாதிரி ப- பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து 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 போவோம். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்து அடுத்து போயிட்டே இருக்கலாம். ரைட்டு, போய் அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கூட ஒம்பது கூடியும் செவ்வாய் பகவான். அப்புறம் ரெண்டு கூடியும் மே மேச செவ்வாய், ஒம்பது கூடியும் விருச்சிக செவ்வாய். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டு கூடியும் பார்த்தீங்கன்னாக்கா மே மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு ஒன்றில் மீனத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் ரா செவ்வாய் வந்து ராகுவோட நீச்சப்பட்ட புதனோடையும். ஓகேங்களா? அப்போ ஒன்பது கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஒன்று ரா ராசிக்கு ஒன்றில் அதாவது நீ நீ நீச்சப்ப நீச்சப்பட்ட புதனோடய ராகுவோடய பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதுக்கு என்ன பலன்? அப்போ குடும்பாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா வ- வருமானக்காரங்க தன் சார்ந்து பன்னெண்டு வந்து ராசிக்கு வந்துட்டார். இவர் வீடு கொடுத்தா மூணுக்கு போயிட்டார். அவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒ- ஒ- ஆறு கூட உச்சப்பட்ட சாரத்தான் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன கொடுக்கும், நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் பார்த்து பேசணும். யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா வாய் விட்டுறக்கூடாது, நான் ஆச்சுடா அப்படின்னு சவால் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அது மெயினாக பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்தை தான் நம்ம மெயினாக பார்த்து உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? தொழில் விஷயத்தில் வாங்க மெயினாக உஷாராக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தந்தையார் விஷயத்துலையும் ப- சரி, தந்தையாரோட பூர்வீக விஷயத்திலும் சரி, ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷன் தருமத்தை காரியகர்த்தாலாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் கொஞ்சம் பார்த்து பேசணும். ஓகேங்களா? ஒரு கவனமாக பேசணும், கவனமாக இருந்துக்கணும். ஓகேங்களா? அது கவனமாக இருந்த வரைக்கும் நம்மளுக்கு ந- நட்பலனாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூட தன் சாணத்துக்கு பன்னெண்டுக்கு வந்து செவ்வாய் ராகுன்னு மாட்டிக்கிச்சு. அப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம சுருக்குன்னு யாரையும் பேசிடுவோம், யாரையும் வந்து நாம் சாபம் கொடுப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி டக்குன்னு யாரையும் திட்டி போடுவோம். ஒரு நாள் அநாயகர் வார்த்தை வந்துட்டு எப்போ அப்படி பேச தெரியாது. இப்போ இருக்கிற கிரக கிரக நிலை இப்படி இந்த மாதங்களில் நம்மள அறியாமல் சில வார்த்தைகள் வந்துடும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அது என்ன வருங்க சில நேரத்தில், அதாவது தனக்கு இந்த மாதிரி சொத்த பல்லு சம்மந்தப்பட்டது, அஹ் மு- முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எ- பல் எகிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஓகேங்களா, ரத்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த டைமில் வருமானம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் பார்த்து கவனமாக உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிக்குமானா கொஞ்சம் கவனம் வந்துட்டால் போதும், அவ்வளோதான். பெருசாக நம்மளை பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி தாங்க. ஓகேங்களா? Right, okay. அது பார்த்து பா- பா- அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச அங்கே செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச- ச- சனியோட சாரத்தான் இருக்கிறாரு. ராகு சனியோட ச- சனியோட உத்திராட சாரத்தான் இருக்கிறாரு. ஓகேங்களா? ப அதாவது பத்து கோடியோ பதினொன்று ப அதாவது ப- பதினொன்று கோடியோ ப பன்னெண்டு கோடி சாரத்தில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு ஃபைட்டுகள் ஆப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பது நல்லது. ஓகேங்களா? Right, okay. சரி, அது அது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையும் எட்டு கூடையவன். அப்போ மூணு கூடை எட்டு கூடை யாரும்? சுக்கிர பகவான். அப்போ மூணு கூடை எட்டு கூடை சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடை சுக்கிர பகவான் ரிஷப சுக்கிரன் யார் என்ன பண்ணுறாருங்க? தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு ரெண்டில் மேசத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடை உச்சப்பட்ட சூரியனோட அஸ்தகன் ஆகிறார், பலம் குறையிறார். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து எட்டு கூடையவன் எட்டு கோடி துலாம் சு சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு எட்டில் தன் சாணத்துக்கு சாரி தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு ரெண்டில் மேசத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா உச்சமற்ற ஆறு கோடி சூரியனோட போய் பார்த்தீங்கன்னா அவர் அஸ்தங்கம் ஆகிறார். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல மூணு எட்டு பலம் பலம் கொண்டுருது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அது வாக்குஸ்தானத்தில் போய் ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? இப்போ இப்போ ஆறு ஆறு கோடி அங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து எப்படி தெரியுங்களா யாருக்குமே செட் ஆகும்? இப்போ அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, ஒரு மருத்துவமனை வச்சிருக்கிறவங்க, ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, கந்து வெட்டி வச்சு வச்சிருக்கிறவங்க, ஒரு நோ நோய் நொடிக்கு வைத்தியம் பார்க்குறவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி வே பல பேர்த்த பல ஆட்களுக்கு நம்ம போட்டு வே வேலை வாங்குறவங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு எட்டு பெருசாக அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு எட்டு பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாதிரி வர்றது, ஊர் விட்டு ஊர் வரவங்க, போகிறவங்க வரவங்கள தான் அவங்க சந்திச்சு அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அது லாபமாக இருக்கும். அந்த மாதிரி ஆளுகள் இல்லாமல் வெறும் வெறுமனையாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு எட்டு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டு பிரச்சனை வெற்றி கொடுக்கும். எந்த மாதிரி தொடர்புங்க? நான் சொன்ன மாதிரி அந்த ஆறு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அந்த இந்த ஆறு சம்மந்தப்பட்ட அந்த சர்வீஸ் பண்ணுறவங்க, மருத்துவ வச்சுருக்கிறவங்க, மெடிக்கல் ஷாப் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு கோர்ட்டு விஷயத்தில் ஒரு வெற்றி கிடைக்கும். ஓகே, ஒரு பஞ்சாயத்து விஷயத்தில் ஒரு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆயில் காப்பீடு திட்டம் இது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? அது சிறப்பாக நம்பலாம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அவங்களோட ஒரு அமைப்புக்கு ஒரு ஸ்டாப்புக்கு இல்லை அவங்க பேரில் ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு வச்சுக்கலாம். இந்த இதில் போட்டு வச்சா இந்த இந்த கிரக நிலை இப்படி இருக்கும்போது போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு கூடையும் ஏழு கூடையும் புதன் பகவான். இது இந்த மீனராசி பார்த்தீங்கன்னாக்கா சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி. ஓகேங்களா? அது ரெண்டு பேரும் என்ன என்ன பண்ணுறாங்க, அதே இடத்துலையும் மீனத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நீச்சமாயிட்டாங்க. ஓகேங்களா? ஏழு கோடி தனுசானத்துக்கு ஏழுலையும் த நாலு கோடி தனுசானத்துக்கு பத்துலையும். ஓகேங்களா? அதான் நீச்சம் பெற்று செவ்வாய் காம்பினேஷன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்பப்போ அவ்வப்போது வருமா. தாயாருக்கு உடல்நல குறைபாடு வரும், நம்ம ஜாதகருக்கு உடல் குறைபாடுகள் வரும், வண்டி வாகனத்துக்கு உண்டான செலவுகள் வரும், வீட்டுக்கு உண்டான செலவுகள் வரும். இதெல்லாம் எப்படி எப்படி பண்ணணுங்க? நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே பார்த்து சிந்தனை பண்ணி சீ சீதனமாக சூதனமாக பண்ணணும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டங்களில் நம்ம க திருமணம் இப்போ திருமணம் புதுசாக திருமணம் பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருமணம் துணைவாருக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு செலவு வரும், ஒரு ஆப்ரேஷன், ஒரு அது என்ன ஒரு சிக்கல்னா ஒரு பல்லு சம்மந்தப்பட்டது, எஃகு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வரக்கூடிய முடி சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும், தலை சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து ஓகே. இது சார் சின்ன ஒரு ஆப்ரேஷன் வரக்கூடிய சூழ்நிலை வரும். யாருக்குன்னா ஜாதகருக்கும் சரி, நம்ம தாயாருக்கும் சரி, நம்ம கடத்துறதுக்கும் சரி.
இல்லைன்னா நம்ம உயிர் நண்பர் கூட்டாளிகளுக்கு வந்துடும். இல்லை நீங்கள் யாருக்கு நம்ம உறவாக நம்ம வந்து நல்ல தொழில் நெருங்கி பண்ணுறோமோ அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு அந்த போய் நம்ம வேலை பார்ப்போம், அந்த காரணம் நமக்கு சரியாக போயிடும். மொத்தத்தில் சுற்றி வளைச்சி ஏதோ ஒரு பாயிண்ட் நம்ம தொடும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் நம்மளோட கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய இதுதான் பலன். ஓகேங்களா? யாருக்கு? மீனராசி நேயர்களுக்கு இதை ப பலாப்பலன் இதான் இதாங்க. இது பார்த்தீங்கன்னா பல பேர் பல வண்ணமாக சொல்லுவாங்க. இதை பாவகிரியே சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் அந்த பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் நம்ம சேனலை வலு வலுப்படுத்துக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? நம்ம நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொமராபாளையம் மெய் போகிற வழியில் மெயின் ரோட்டுக்கு கட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் களியனூர் களியனூருங்கிற ஊரில் தான் நம்ம ஆலயம் இருக்குது. வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவா அறக்கட்டளைன்னு சொல்லி நம்ம ட்ரஸ்ட்டில் தான் நம்ம கோயில் நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம நம்ம கோயில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எப்பயும் வந்த மயம் போன மயமாக தான் இருப்பாங்க. எப்பயுமே நம்ம ரிசாக தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம இருப்போம். அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்களோட குறைகள் பாறைகளோ ஜாதகத்து மூலியமாவோ இல்லை நம்ம குருஜி வாக்கு சித்தர் அந்த சோழி பிரச்சனை எல்லாம் பார்ப்பாருங்க. சிறப்பாக பார்ப்பார், அற்புதமாக பார்ப்பார். நாகாத்தா முழு அருள் பெற்றவருங்க அவர். ஓகேங்களா? கண்ணை மூடி பார்த்தாலும் சிறப்பாக சொல்லுவார், கரம் போட்டு பார்த்தாலும் சிறப்பாக சொல்லுவாருங்க. ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நீ கரம் பார்க்கணுன்னாலும் சிறப்பாக க க கரம் பாருங்க, சிறப்பாக நீங்கள் ப பயன்பெறுங்க. அதே மாதிரி நான் பின்னி சூனி செய்வன போல எதாக இருந்தால் சொல்லுவாருங்க. அதே நாமளும் பார்த்தீங்கன்னாக்கா சேம் அப்படியே நம்ம ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ அனுகிரகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முனிப்பன அருள் அருளோடு நம்ம பெரிய பெரியாண்டி அருளோடு நாகதாமரம் நாமளும் இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா நாமளும் சிறப்பான பலனை சொல்லுவோம். நாம நாமளும் பின்னி சூனி செய்வன போல எந்த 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 தொழில் எந்த எந்த அமைப்பு இருக்குது, எந்த லாசத்துக்கு என்ன பரிகாரம், என்ன அமைப்பு என்ன என்ன சரியாகுங்க அமைப்பு நம்ம சிறப்பாக நம்ம அள்ளி கொட்டுவோம். பிரபஞ்சம் நீங்கள் உங்களுக்கு பிரபஞ்சம் வழி விட்டு நம்ம தெய்வங்கள் வழி விட்டுதுன்னா நம்மக்கிட்ட உங்கள் பிரார்த்தனை நம்ம சிறப்பாக கிடைக்குங்க. ஓகேங்களா? நம்ம சாதாரணமாக வீடியோ வீடியோ பார்த்தாச்சு வீடியோ அசால்ட்டெல்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. பிரார்த்தனை இருந்தால் மட்டும் தான் நம்மகிட்ட நீங்கள் அதெல்லாம் பண்ண முடியும். ஓகேங்களா? Right, okay. இதுதான் நம்மளோட ரியாலிட்டி தான். ஓகேங்களா? Right, okay. சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்த மனசாக நம்புகிறேன். ஓகேங்களா? நான் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பர் ஜோதிடர் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.